இந்த தாவரத்தின் இலைகளை கவனித்தீர்களா? இது மோசமாகவும் பாதிக்கப்பட்டதாகவும் தெரிகிறதா? இது இலை சாற்றை உறிஞ்சும் பூச்சிகளால் ஏற்படுகிறது. அதை பத்தி விளக்கமா சொல்றேன், வாங்க தெரிஞ்சுக்குவோம். இந்த பூச்சிகள் இலையின் சாற்றை உறியும், தாவரத்தை சேதப்படுத்தும், மேலும் வைரஸ் நோய் பரவ காரணமாகவும் இருக்கும். இந்த இலை சாற்றை உறிஞ்சும் பூச்சிகளில் முக்கியமானவை அசுவினி, இலைப்பேன், வெள்ளை ஈ, தத்து பூச்சிகள், சிலந்தி பூச்சி மற்றும் மாவு பூச்சிகள் ஆகும். எனவே இந்த இலை சாற்றை உறிஞ்சும் பூச்சிகளை கட்டுப்படுத்த பரிந்துரைக்கப்படும் பூச்சிக்கொல்லிகள் பற்றி விளக்கமாக இப்ப பார்க்கலாம். சிமோடிஸ் பூச்சிக்கொல்லி இலை சாற்றை உறிஞ்சும் பூச்சிகளிடமிருந்து பயிர்களுக்கு 360 டிகிரி பாதுகாப்பை வழங்கும். அரேவா பூச்சிக்கொல்லி உறிஞ்சும் பூச்சிகள் எதிராக நீண்ட கால மற்றும் விரைவான பாதுகாப்பை வழங்கும். பெனிவியா பூச்சிக்கொல்லி இதை பயிரின் ஆரம்ப கட்டத்திலேயே வழங்கும் போது பயிரை பூச்சிகளிடமிருந்து பாதுகாக்கும். கான்ஃபிடார் பூச்சிக்கொல்லி இதுல இமிடாக்ளோபிரிட் இருக்கு. மேலும் இது பார்த்தீங்கன்னா உறிஞ்சும் பூச்சிகளை ஈஸியாக கட்டுப்படுத்தும். இப்போ நான் சொன்ன பூச்சிக்கொல்லியை எல்லாம் சரியான அளவில் பயன்படுத்தினா சிறந்த பூச்சி பாதுகாப்பை உங்களுக்கு வழங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.